Hi guys, welcome to Muppadai Training Academy. So நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா S I Ultimate session தான். ஸோ S I Ultimateல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உளவியல் வீடியோ. உளவியல் வீடியோ போது நம்ம கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸுமே கூட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வரோம். ஸோ கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் இங்கிலீஷும் தமிழும் மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா இங்கிலீஷும் தமிழ்லையுமே இருபது கேள்விகள் வரப்போகுது. அந்த இருபது கேள்விகளுக்கு பத்து மதிப்பெண்கள். அந்த பத்து மதிப்பெண்களை எடுத்தால் தானே நமக்கு வேலை. ஆ சும்மா விட்டுற முடியாதுல்ல. அரை மார்க்கும் முன்ன எத்தனையோ பேருக்கு பின்னாடியும் தள்ளும், அல்லது எத்தனையோ பேருக்கு முன்னாடியும் கூட்டிட்டு போவோம். நம்ம ஏன் பின்னாடி தள்ளுறதை பத்தி மட்டுமே பேசணும், இனிமேல் முன்னாடி போறதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சிட்டேன். ஸோ யார் அந்த அரை மார்க் உன்னை எத்தனை பேருக்கு முன்னாடி வேணா இட்டுன்னு போயிட்டு முன்னாடி வைக்கும். ஸோ அதனால அப்படி நம்பிட்டு இனிமேல் படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ல இருக்கக்கூடிய இங்கிலீஷும் தமிழும் ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம். ஸோ இன்னைக்கு நம்ம அந்த வகையில் இருக்கக்கூடிய ரெண்டு பார்ட் ஆஃப் கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் தமிழை பார்த்துடலாம். தமிழ் ஈஸி. என்னன்னா ஓமைகளால் விளக்கப்படும் பொருட்களை தேர்ந்தெடுக்கவும். இது வந்து இலக்கணத்துல இதுவுமே கேட்பாங்க. ஓமை, சில ஓமைகளை சொல்லி பழமொழி சொல்லுவாங்களா அந்த காலத்துல. ஆமா, ஆட தெரியாதவளுக்கு மேடை தான் கோணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவளுக்கு ஒழுங்காவே டான்ஸ் ஆட தெரியாது, ஆனா டான்ஸ் ஆடலைன்னா எதுக்கு காரணம் சொல்லிட்ட, மேடை நல்லா இல்லை அதனாலதான்ப்பா டான்ஸ் ஆடல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்க. அது எதையோ ஒரு விஷயத்தை வந்து என்ன பண்ணுது, உணர்த்துது. அது என்ன அப்படின்றத தான் நீங்க சொல்ல போறீங்க. நான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொஸ்டினாவும் கேட்கறேன். சில விஷயங்கள் எல்லாம் இந்த நேரத்துக்கு கூட சேர்ந்து நீ டக்கு டக்குன்னு ஆன்சரும் பண்ணுவ. குட். அந்த மாதிரி தான் ஸ்பீடும் வேணும், அதே நேரத்தில் யோசிக்கிறதுக்கு விவேகமான புத்தியும் வேணும். கரெக்டாக யோசிச்சு பதில சொல்லுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எட்டா பழம் புளித்தது போல. நமக்கு நரி கதை தெரியும். நரி என்ன பண்ணும், இந்த பழம் வந்து எனக்கு வேணும்னு சொல்லிட்டு எட்டி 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 பார்க்கும். ஓகேவா? ஸோ எட்டாத பழம் வந்து அது என்னன்னு சொல்லிட்டு, ஓ சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது போயிடும், அது மனசை தேத்திக்கிட்டு. அப்ப எட்டா பழம் புளித்ததுன்னு போலனா அது எட்டி எட்டி பார்த்துச்சு, ஆனா அதுக்கு கண்டிப்பா அந்த பழம் கிடைக்கல. அந்த பழம் கிடைச்சிருந்துச்சுன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, அந்த திராட்சை தான் ஆக்சுவலா அந்த கதையில வரும். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா விட்டுட்டு இருக்கோம். ஆனா அது மனசை அது சமாதானப்படுத்திக்கிறதுக்காக எட்டாத பழம்னா எப்படி இருக்கும், புளிக்கும் போல, அதனால தான் நமக்கு எட்டல அப்படின்னு சொல்லிட்டு அது ஏமாந்து போயிடுச்சு. ஸோ ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏமாற்றம். அப்ப எட்டா பழம் புளித்தது போலனா என்னது, ஏமாற்றம். ஓகேவா? பன்னெண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, எலவு காத்த கிளி போல. ஓகேவா? என்ன காத்த கிளி போல, எலவு காத்த கிளி போல. ஆக்சுவலா வடிவேல் வந்து சார் வந்து ஒரு படத்துல சொல்லுவார், தலைநகரம் நினைக்கிறேன் I think அந்த படம். அதுல வந்து அவர் சொல்லுவாரு, இந்த கதை யாருக்கு புரியுதோ இல்லையோ, திவ்யா உனக்குமா புரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரிதான் எலவு காத்த கிளி போலன்ற ஒரு கதை சொல்லுவாங்க. அது என்ன, எலவும் பஞ்சுன்னு தெரியாம அந்த பழம் வெடிக்கும், அந்த பழம் வந்து பழுக்கும், சாரி அந்த பழம் பழுக்கும், எலவும் பஞ்சு இவ்வளவு பெருசு பெருசா காய்க்கும். ஓகேவா? ஸோ அந்த பழம் பழுக்கும், பழுத்தா நல்லா கடிச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஒரு கிளி வந்து ஒரு மரத்திலேயே உட்காந்துட்டு இருக்குமா. கடைசியில தான் தெரியுமா அந்த அந்த பழம்லாம் பழுக்காது, அது வெடிச்சு அதுக்குள்ள இருந்து பஞ்சு தான் வரும், அது இலவம் பஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல வெடிச்சது பஞ்சு மட்டும் இல்லை, அந்த கு கிளியோட குட்டி நெஞ்சும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செமையா சொல்லுவாரு. ஸோ அதுவுமே எதை தான் குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் தான். அப்போ இலவு காத்த கிளி போலன்றதும் எதுதான்? ஏமாற்றம். அடுத்தது உடுக்கை இழந்தவன் கை போல. உடுக்கை இழந்தவன் கை போல, இது திருக்குறள்ல வந்து ஒரு அதிகாரத்திலே கொடுத்திருப்பாங்க. அது என்னன்னா நட்புன்ற அதிகாரம் தான். உடுக்கை இழந்தவன் கை போல. இப்ப கையில வச்சு உடுக்கை நீ ஆடிட்டே இருந்தனா உனக்கு ஒரு இதுவா தான் இருக்கும். இப்ப உடுக்கையே இல்லைன்னா அவன் கை என்ன பண்ணும், என்னன்னே அது அந்த உடுக்கையோட அட்டாச்மெண்ட் ஆயிட்டு இருக்கும். ஓகேவா? உடுக்கை இருந்தாதான் அந்த குடுகுடுப்புக்காரருக்கு அது எப்பயுமே அதை ஆட்டி ஆட்டியே பழக்கம் இருக்கும். ஸோ அந்த உடுக்கை இல்லைன்னா அவருக்கு அந்த கையில ஏதோ ஒரு மிஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துட்டே இருக்கும். ஸோ அதனால நட்பை தான் வந்து வள்ளுவர் வந்து உடுக்கை இழந்தவன் கை போல அப்படின்றதுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருப்பார். ஓகேவா? அப்ப வள்ளுவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த உடுக்கை இழந்தவன் கை போலன்றது எதை குறிக்கிறது? நட்பை குறிக்கிறது. பதினாலு, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. நிலம் என்பது பூமி. இந்த பூமியை வந்து எதுக்கு பெரிய உதாரணமா கொடுக்குறாங்கன்னா பொறுமை தான். பூமி தாய் வந்து நம்ம எல்லாருடைய வயிற்றையும் பொறுத்துக்கிறாங்க. நம்ம சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மேல ஏறி யாராவது நின்னாலே நம்மளால ஐயோ அம்மா ஆத்தான்னு கத்துறோம். ஸோ இவ்வளோ பேருடைய வயிற்று அண்ட் then இவ்வளவு நீ போற எல்லாத்தையுமே இந்த பூமி தாய் பொறுத்துக்குது அப்படின்னா அந்த நிலம் வந்து அகழ்வார் யாரா இருந்தாலும் அவரை தாங்குது. அப்ப இது எதை குறிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பொறுமையை தான் குறிக்குது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொறுமை. ஓகேவா? அடுத்தது பதினஞ்சாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா சூரியனை கண்ட பனி போல. சூரியனை கண்ட பனி போலனா சூரியன் வருது அப்படின்னா பனிக்காலத்துல வந்து எல்லாருமே எதை நோக்கி எதிர்பார்த்துட்டு இருப்போம்? காலையில டீ வருதோ இல்லையோ, எப்பா சூரிய பகவானே உன் கண்ணை திறந்து சீக்கிரம் பாருப்பா, குளிர் தாங்கல விட விடன்னு போச்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சூரியனை கண்ட பனி எப்படின்னா வேகமா மறைந்து விடும். ஓகேவா? சூரியனை கண்ட பனி என்ன ஆயிடும்? வேகமா மறைஞ்சிடும். சோ இது வச்சு நான் ஒரு முறை கவனிக்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாயிறு கண்ட தாமரை போல இப்படி நம்மளுக்கு கேட்பாங்க. ஞாயிறு கண்ட தாமரை போல, ஞாயிறு கண்ட தாமரை போல அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஞாயிறு அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சூரியன். ஞாயிறு அப்படின்னா என்னது? சூரியன். சோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரியனுடைய வேறு பெயர்ல நிறைய இருக்கு. பரிதி இருக்கு, ஞாயிறு இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. பரிதினா குதிரையா? சாரி, பரினா தான் குதிரை, பரிதி வந்து ஞாயிறு தான், சூரியன் தான். அப்ப சூரியனை வந்து பரிதின்னு சொல்லலாம், ஞாயிறுன்னு சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம். அப்ப ஞாயிறு கண்ட மலர் சாரி தாமரை போலனா சூரியன் வந்தாதான் அந்த தாமரை என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா குளத்துல மலரவே ஆரம்பிக்கும். அப்போ அது மகிழ்ச்சி அப்படின்னு தான் குறிக்கும். ஓகேவா? மகிழ்ச்சி அதுதான் வந்து ஞாயிறு கண்ட தாமரை போல. தாமரை பூ பூத்து சிரிக்குதான், அதுதான் சொல்றாங்க. அப்ப ஞாயிறு கண்ட தாமரை போலனா மகிழ்ச்சின்றதை குறிக்கும். அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது குட்டி போட்ட பூனை போல எல்லாரும் சொல்லுவாங்க. என்னடா குட்டி போட்ட பூனை போல நடந்துகிட்டு இருக்க அப்படின்னா பதட்டமா நடந்துகிட்டு இருக்க. என்ன ஒய்ஃப் உள்ள டெலிவரி வார்டில் அட்மிட் பண்ணிட்டு குட்டி போட்ட பூனை மாதிரி வெளியே நடந்துட்டு இருக்கேன்னா பதட்டம், என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் என்னதுன்னு பாத்தீங்கன்னா பாம்பே, இட்ஸ் பதட்டம். ஓகேவா? சரி.
கடன் பட்டா நெஞ்சம் போல. கடன் பட்டா நெஞ்சம் எப்படி இருக்கும் அப்படின்றது இவங்க எல்லாருக்குமே தெரியும். ஐயோ இந்த கடனை நம்ம அடைப்போமா அடைக்க மாட்டோமா தெரியலையே, இல்லை இன்னும் கடன் ஏறுமா ஏறாதான் தெரியலையே, இந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் அவனுக்கு அந்த கடனை பத்தின இந்த சிந்தனையே தான் ஓடிட்டு இருக்கும் மைண்ட்ல. அப்ப கடன் பட்டா நெஞ்சம் எதை கொண்டு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகுந்த மன வருத்தத்தை கொண்டு இருக்கும். அதனாலதான் கடன் பட்டா கூடாது. ஒரு கால் காசா இருந்தாலும் நம்ம வந்து சம்பாதிச்சதுல நம்ம மேக்சிமம் வாழ்ந்து பழகணும். ஒரு ரூபானாலும் அடுத்தவங்க கிட்ட வாங்கும்போது நம்ம அதிக அளவுல யோசிக்கணும். கடன் என்பது வாங்கிட்டேன்னா அந்த கடன் வந்து அன்பையும் முறிக்கும், விட்டா இப்பெல்லாம் எலும்பையும் முறிக்கும். ஓகேவா? ஆனால் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வேலையை பாருங்க. ஸோ கடன் பட்டா நெஞ்சம் என்பது அதிக மன வருத்தத்தை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது கிணற்று தவளை போல. ஸோ இது நிறைய விஷயங்கள்ல சொல்லுவாங்க. ஒரு தவளைக்கு அதுக்கு தேவையான கம்ஃபர்ட் ஜோன் வந்து ஒரு கிணத்துக்குள்ளேயே உருவாயிடுச்சு. அதாவது தவளைக்கு தேவையான உணவுகள் அந்த கிணத்துக்குள்ளேயே கிடைக்குது, தவளைக்கு தேவையான நீர் அந்த கிணத்துக்குள்ளேயே இருக்கு அப்படின்னா அந்த கிணத்துக்கு அந்த கிணத்தை விட்டு தவளையுடைய வெளி உலகம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெளி உலகமே அறியாத ஒரு கிணற்று தவளை போல இருக்கே. அப்ப நிறைய விஷயங்கள்ல சொல்லுவாங்க, நீ இந்த ஊரை விட்டு வெளியே போனாதான் உனக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியும், வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால தான் உனக்கு எந்த கஷ்டமும் தெரியல, வேலை வேலைக்கு மூணு வேளை சாப்பாடு போட்டுடுறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் திட்டி இருப்பாங்க. அதனால கிணத்தை விட்டு வெளியில வந்தாதான் தவளைக்கு வெளி உலகத்துடைய அனுபவம் தெரியும். வெளியில வந்தா தன்னுடைய பகையாளிகள் யாரு, யார் உறவாளிகள், இந்த பாம்பு கண்டா பேசணுமா இல்ல பயந்து போய் ஒளி ஒளியணுமா அப்படின்றதெல்லாம் தெரியாத ஒரு தவளை கிணத்துக்குள்ள இருக்கும்போது அது ராஜா நினைச்சுக்கிட்டு தண்ணீரையும் அதுக்கு தேவையான உணவையும் சாப்பிட்டு ஜாலியா வாழ்ந்துகிட்டு இருக்கும். ஆனா கிணத்தை விட்டு வெளியில வந்துச்சுன்னா தான் அதுக்கு அங்க இதுவே தெரியும். அப்ப கிணத்துக்குள்ளே இருக்கிற ஒரு தவளைக்கு என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா அறியாமை தான் அதிகமாக இருக்கும். அதுக்கு எந்த விஷயமும் தெரியாது, அறியாமை தான் அதிகமாக இருக்கும். ஓகேவா? அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி வந்து எலியும் பூனையும் போல. இது நமக்கு தெரியும், டாம் அண்ட் ஜெரியை நம்ம நிறைய பார்த்திருப்போம். ஸோ எலியும் பூனையும் ஆல்வேஸ் என்ன கொஞ்சிக்கிட்டா இருக்கும். டாம் அண்ட் ஜெரியிலே அடிச்சு தவம்சம் பண்ணுங்க ரெண்டும். ஸோ அப்போ ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா எலியும் பூனையும் போல அப்படின்னா என்னன்னா பகை. ஓகேவா? ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய பாரம்பரியமான பகையை தான் அது வந்து உணர்த்துது. அடுத்தது ஊசியும் நூலும் போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி பகையோ இது அது மாதிரி நெருக்கத்தை உண்டாக்குறது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஊசியும் நூலும் போலன்னா என்னதுன்னா நெருக்கம், ரொம்ப நெருக்கமா இருக்கிறது. ஏன்னா ஊசி நூல், இந்த நூலும் ஊசியும் பிரியாது, நூல் கூட தான் ஊசி என்ன பண்ணுவாங்க, டை பண்ணி வைப்பாங்க. ஸோ வந்து ஊசியும் நூலும் போலன்றது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நெருக்கம். தமிழ் முடிஞ்சிச்சா? இப்போ நம்ம பார்க்க போகிறது நமக்கு ஆவே ஆகாதுன்னு சொல்லக்கூடிய இங்கிலீஷை தான். ஸோ இங்கிலீஷை வந்து பார்க்கும்போது கூட சேர்ந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. இன்னைக்கு இங்கிலீஷ்ல நான் எடுத்திருக்கக்கூடிய டாபிக் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ் ப்ரோனோன். ஓகேவா? என்ன ப்ரோனோன்? Relative pronoun. யார் அவர், என்ன அவர், அவரை பத்தின ஒரு சின்ன பேசிக் இன்ட்ரோ கொடுத்துட்டு நம்ம கொஸ்டின்ஸ்குள்ள போனால் தான் மூவ் பண்றதுக்கு நல்லா இருக்கும். ஸோ ரிலேட்டிவ் ப்ரோனோன் ஜென்ரலா ப்ரோனோன்னா எல்லாருக்குமே தெரியும். ப்ரோனோன்னா நம்ம கிட்ட ஒரு ஏழு ப்ரோனோன் இருக்காங்க. யாருன்னா I, you, they, we, he, she, it. இவங்க எல்லாருமே என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ரோனோன்ஸ். இவங்க எல்லாம் பேசிக்கா ஒரு நவுனை மாற்றி அமைக்கக்கூடியவர்கள் அப்படின்றவங்க தான் ப்ரோனோன். அதாவது ப்ரோனோனுடைய பெயர் என்னன்னா பிரதி பெயர் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல என்னது? பிரதி பெயர் சொல். அப்ப பெயர் சொல் அப்படின்னா ஒரு நவுனு, அந்த பெயர் சொல்ல மாத்தி அமைக்கிறதுனா என்னன்னா பிரதி பெயர் சொல். இப்போ அஜித் அப்படின்னு ஒரு பேர் நான் கொடுக்குறேன் அப்படின்னா அஜித்ன்றது ஒரு ஆண். அப்ப அந்த ஆணை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பெயர் என்னன்னா ஹி. ஓகேவா? ஸோ அந்த ஆணை மாற்றி Ajith is a best actor in Tamil cinema, Ajith recently done his film Vidaamuyarchi, Ajith is paired with Trisha அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு சென்டென்ஸ்லயும் அஜித் அஜித் அஜித்னு போடுறதுக்கு பதிலாக நாங்கள் தலன்னு போட்டுப்போம் சார், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்றீங்களா? சரி, அதெல்லாம் இல்லை. அஜித் அஜித்னு ஒரு ஒரு சென்டென்ஸ்லயும் நான் போட்டு மென்ஷன் பண்றதுக்கு பதிலா அடுத்தடுத்த சென்டென்ஸ்ல நான் அஜித்ன்ற அந்த நவுனை ரீப்ளேஸ் பண்ணிட்டு நான் என்னன்னு போட்டுப்பேன், ஹீன்னு போட்டுப்பேன். ஓகேவா? ஸோ அப்ப அஜித் அப்படின்னா அதுக்கு தேவையானது ஹீ. இதே பீப்புள் அப்படின்னா அவங்களாம் ஒரு குரூப் ஆஃப் பர்சன்ஸ். ஸோ அப்போ பீப்புளை நான் ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ப்ரோனோனா யாரை போடுவேன்? தே போடுவேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரோனோனை ரீப்ளேஸ் பண்றது. ஆனா இது என்ன சார் ரிலேட்டிவ் ப்ரோனோன்? இந்த ஏழு பேர் இல்லாத இருக்காங்களா? ஆமா இருக்காங்க. அவங்க என்னன்னா ஒரு கொஸ்டினரி வேர்ட்ஸா இருக்கக்கூடியவங்க ரிலேட்டிவ் ப்ரோனோன்னு சொல்லுவோம். யாரெல்லாம் அந்த கொஸ்டினரி வேர்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஹூ சொல்லலாம், ஹூம் சொல்லலாம், ஹூஸ் சொல்லலாம், which, வேர், ஒய், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம். Which, வேர், ஒய், இன்னும் நிறைய வென், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீ சொல்லிட்டே போகலாம், அடிக்கிட்டே போகலாம். ஓகேவா? இவங்கெல்லாம் வந்து ஒரு பேசிக்கான ரிலேட்டிவ் ப்ரோனவுன் வேர்ட்ஸ். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். இதுல யார் யாரை யார் யாருக்கு பயன்படுத்தணும்? ஒரு டேஷ் இருக்குன்னா அந்த டேஷுக்கு முன்னாடி ஒரு பேர், ஒரு நபருடைய பெயர் வருதுன்னா அது பக்கத்துல ஒரு பர்சனோட நேம் வருது, ஒரு பர்சன் குறிக்கிற மாதிரி வருதுன்னா அது பக்கத்துல யாரை பயன்படுத்தலாம்னா இவங்க மூணு பேரையும் பயன்படுத்தலாம். Who, whom, whose. இந்த மூணுமே யாரை குறிக்கும்னா பர்சன்ஸை தான் குறிக்கும். யாரை குறிக்கும்? பர்சன்ஸை தான் குறிக்கும். இதே விச், இது எதை குறிக்கும்னா திங்ஸ், பொருளையோ அல்லது விலங்குகளையோ குறிக்கும். திங்ஸ் அல்லது அனிமல்ஸ் இதை குறிக்கும். ஓகேவா? ஏதாச்சும் ஒரு பொருள், டேபிள், லயன் அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அந்த பொருளையோ அல்லது விலங்குகளுக்கு பக்கத்துலயோ என்ன போடணும்? விச்சுன்னு தான் போடணும். வேற எந்த ரிலேட்டிவ் ப்ரோனமும் செட் ஆகாது. இதே வேர் அப்படின்னா பிளேஸ், சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத், இந்தியா, இந்த மாதிரிலாம் ஒரு பிளேஸை குறிக்கிறீங்கன்னா அது பக்கத்துல எதை தான் போட முடியும்? வேற தான் போட முடியும். வேற எந்த ரிலேட்டிவ் ப்ரோனமும் செட் ஆகாது. ஒய், ஒய் எதுக்கு கேட்கறாங்க? காரணம். நேத்து ஏன் வரல, ஒய் ஏன் வரல அப்படின்னு கேட்போம். அப்ப ஒய்னாலே காரணத்தை சொல்றதுக்காக, அப்ப ரீசன் சொல்றதுக்காக தான் எதை யூஸ் பண்ணுவோம்? ஒய். நிறைய பேருக்கு குத்தம் உள்ள நெஞ்சு தான் குறு குறுக்கும். ஏன் வரல அப்படின்னு கேட்டாலே உடனே அவங்களுக்குலாம் இதுவாயிடும். ஸோ when அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா டைமுக்கு. ஏன்னா வென்னா காலம், எப்போது, அந்த டைம்ல எங்க போயிட்டு இருந்த, அந்த டைம்ல என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அதனால வென் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? பெரும்பாலும் டைம்க்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்ப இதெல்லாம் ரிலேட்டிவ் ப்ரோனவுன் அதுக்கு அதுக்கு தான் யூஸ் பண்ணணும்னு இருக்கு. ஆனா பர்சன்ஸ்க்கு மட்டும் பாத்தீங்கன்னா மூணு வகையான ரிலேட்டிவ் ப்ரோனவுன், ஹூவா, ஹூமா, ஊசா. இது மட்டும் தான் நிறைய பேருக்கு டவுட் ஆகும். மத்ததெல்லாம் அது அதுக்கு தான். இப்ப திங்ஸ் அனிமல் வந்துச்சுனாலே கண்ணை மூடிட்டு விச்சு போட்டுருவேன். இப்போ ஒய்ன்ற ரீசன் கேள்வி எழுப்புற மாதிரி வந்துச்சுனாலே ரீசன் வந்துச்சுனாலே ஒய் போட்டுருவேன். வேற வந்து பிளேஸுக்கு போட்டுருவேன், வென் வந்து டைமுக்கு போட்டுருவேன். ஆனா அந்த who, whom, whose மட்டும் எனக்கு டவுட்டாவே இருக்கும். ஆமா தானே சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இந்த ஹூஸ் யாருக்கு போடலாம்னா அவர்களுடைய அவனுடைய, அவளுடைய, அந்த உடையன்ற மாதிரியான பொருள் தந்துச்சுன்னா அந்த இடத்துல யார் போடலாம்? ஹூஸ் போடலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர்களுடைய, அவனுடைய, அவளுடைய, அதுவுடைய அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடையன்ற மாதிரி பொருள் அந்த சென்டென்ஸ் தருதுன்னா அங்க நீ யாரை போடலாம்? ஹூஸ் போடலாம். ஆனா அந்த ஹூவோ ஹூமோ யாருக்கு போடணும்ன்றது ரொம்ப முக்கியம். இந்த ஹூ ஹூமோ யாருக்கு போடணும்ன்றத நான் கேள்வியில சொல்லும் போது உனக்கு தெரிஞ்சா போதும். ஏன்னா ஒரு பர்சன் பக்கத்துல தான் ஹூ போடுவேன், இல்ல ஹூம் போடுவேன். ஆனா அது யார் பக்கத்துல யாரை போடணும்ன்றத நச்சு நான் கேள்வி பார்க்கும்போது உனக்கு சொல்லி கொடுக்குறேன். ஓகேவா? சோ இப்ப கேள்விகளுக்குள்ள போலாமா? So first question, my brother dash is a doctor has gone to America. N brother வந்து அவர் வந்து ஒரு டாக்டர், அவர் வந்து எங்க போயிட்டாரா? அமெரிக்காக்கு போயிட்டாரு. Has gone to the America. இப்போ இந்த சென்டென்ஸ் படிக்கும்போது இதனுடைய தமிழாக்கம் உனக்கு தெரியுது. My brother dash is a doctor has gone to America. அப்ப இங்க ஒரு பர்சனை குறிச்சிருக்காங்க. பர்சன்னாலே பக்கத்துல யார் யாரெல்லாம் போடணும்னு சொன்னேன்? ஹூ போடலாம், ஹூம் போடலாம், ஹூஸ் போடலாம். ஓகேவா? சோ இந்த மூணு தான் என்னால போட முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த மூணுத்துல யார் இங்க நச்சுன்னு பொருந்துவாங்க? ஒரு பர்சன் பக்கத்துல போடலாம்னா இந்த இடத்துல நச்சுன்னு பொருந்த வேண்டியவங்க யாருன்னா ஹூ. ஏன் சார் அப்படின்னா என் பிரதர் ஒரு டாக்டர், அவர் வந்து எங்க போனார்? அமெரிக்காவுக்கு போனார். இப்படிதான் நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய பிரதர் ஒரு டாக்டர், ஆஹா பிரதர் வந்து பிரதருடைய ஒரு டாக்டர் அப்படின்னு அந்த உடையன்ற மாதிரி மீனிங் வரல. அப்ப இங்க ஊஸ் வர வேண்டிய அவசியம் இல்லை, அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஊஸ் எப்ப வரும்னா அவனுடைய அவளுடையன்ற மாதிரி பொருள் வந்தா மட்டும்தான் ஊஸ் வரும். சோ என் பிரதர் ஒரு டாக்டர், அவர் எங்க போனாரு? அமெரிக்காவுக்கு போனார் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர இங்க வந்து அந்த ஊஸ் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஹூவா ஹூமா யார் வரணும்னா ஹூ தான் வரணும். பெஸ்ட் பார்ட் ஏன்றதை அடுத்த கொஸ்டின்ல ஹூம் வந்துச்சுன்னா உனக்கு விளக்குறேன். நீ எப்பனாலும் தெரிஞ்சுக்கோ, இந்த ஹூ இருக்குல்ல, இந்த டேஷுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வார்த்தை ஒரு வர்பா இருந்துச்சுன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, டேஷுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வார்த்தை ஒரு வர்பு. Is வந்து வர்பு தானே, ஆக்சிலரி வர்புன்னு சொல்லக்கூடிய ஒரு ஹெல்பிங் வர்பு. அந்த is, are, was, were இந்த மாதிரி ஹெல்பிங் வர்பு இருந்துச்சுன்னா யாரை போடணும்? ஹூ தான் போடணும். புரியுதா? டேஷுக்கு பக்கத்துல என்ன வரணும்? ஒரு ஹெல்பிங் வர்பு வருதுன்னா அங்க என்ன போடணும்? ஹூ தான் போடணும். அப்ப ஹூம் யாருக்கு போடலாம் அப்படின்றத அடுத்த டேஷ்ல பார்க்கலாம். இங்க வரும். You can choose one person dash you like to share the prize with you. இந்த விருதை நீ பகிர்ந்து கொள்வதற்கு இங்க இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தரை நீ என்ன பண்ணலாம், செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. You can choose one person, யாராவது ஒருத்தரை சூஸ் பண்ணு. You like to share the prize with you. இந்த பரிசை நீ அவங்க கூட என்ன பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். இந்த குக்கு வித் கோமாளி எல்லாம் கேட்பாங்கல்ல, இது கொடுத்துட்டு அவார்டு கொடுத்துட்டு இதை நீ யார் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புறோம், நான் இவங்க என் கோமாளி கூட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஸோ இந்த பர்சனை ஒருத்தர் கூட ஷேர் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்கேயும் பர்சன் தான் வருது, பர்சன் பக்கத்துல தான் டேஷ் இருக்கு. இங்கேயும் ஹூ போடலாம், ஹூம் போடலாம், ஹூஸ் போடலாம், போடலாம்ல. ஆனா இந்த பிரைஸ் நீ யார் கூட ஷேர் பண்ணிக்கிற விரும்புறேன்னு தான் கேட்கறாங்களே தவிர யாருடைய அப்படின்ற மாதிரி வரல. ஸோ ஹூஸ் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ who போடலாமா ஹூம் போடலாமானா நான் போன கொஸ்டின்ல சொன்னேன், டேஷ் பக்கத்துல வர்பு வந்துச்சுன்னா யாரை போடணும்? ஹூ. அப்போ ஒரு டேஷ் பக்கத்துல வர்பு வருதுன்னா ஹூ. இதே ஒரு டேஷ் பக்கத்துல ஒரு ப்ரோனோன் வருதுன்னா அங்க நீ யாரை போடணும்? ஹூம் தான் போடணும். அப்ப இந்த டேஷ்ல யார் சூட்டபிளானவர்? ஹூம்.
Whom you like to share the prize with you. அப்ப டேஷ் பக்கத்துல எது வந்திருக்கு? ஒரு ப்ரோனோனுன்ற யூ வந்திருக்கு. அப்ப யாரை தான் போடணும்? ஹூம் தான் போடணும். அப்ப ஒரு பர்சன் பக்கத்துல ஹூ போடலாம், ஹூம் போடலாம், ஹூஸ் போடலாம். அந்த ஹூ போடணுமா ஹூம் போடணுமான்றதை நீ தெளிவா புரிஞ்சுக்கோ. ஹூ போடணும்னா டேஷ் பக்கத்துல வர்பு வரணும். ஆனா ஹூம் போடணும்னா டேஷ் பக்கத்துல ப்ரோனோன் வரணும். ஓகேவா? சோ இதை வச்சு முடிவு பண்ணிட்டு தான் நீங்க அடுத்தடுத்த கொஸ்டின் போகணுமே. Is this the hotel? Is this the hotel dash you are staying for the tournament? நீ இந்த ஹோட்டல்ல தான் ஸ்டே பண்ணியா டோர்னமெண்ட்டுக்கு? உடனே டேஷ் பக்கத்துல யூ வருது சார், ஹூம் இல்லையே ஆப்ஷன்ல. கேட்டனா உதப்பேன். முதல்ல இங்க என்ன பொருள் இருக்குன்னு பாரு. பர்சன் இருந்தாதான் who whom போடணும். இங்க ஹோட்டல் தானே இருக்கு. ஹோட்டல்ன்றது என்ன? ஒரு பிளேஸ். ஹோட்டல்ன்றது என்ன? ஒரு பிளேஸ். பிளேஸ்ன்னு வந்துச்சுனாலே யாரை போடணும்? வேர். பிளேஸ்ன்னு வந்துச்சுனாலே யாரை போடணும்? Where. Is this the hotel where you staying for the tournament? இந்த ஹோட்டல்ல தான் நீங்க டோர்னமெண்ட் அப்ப தங்கி இருந்தீங்களா? ஆமா. ஓகேவா? அப்போ இங்க என்ன போட வேண்டியது இருக்கு? வேர். ஓகேவா? ஹோட்டல்ன்றது ஒரு பிளேஸ், தங்கும் இடம். சோ அதனால அங்க என்ன போட்டுக்கிட்டாங்க? வேர் போட்டுக்கிட்டாங்க. நாலாவது question, is the young man dash wife left him for someone else. இவன் தான் அந்த நல்ல பையன், சின்ன பையன். இவனுடைய ஒய்ஃப் தான் இவனை விட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க? ஒருத்தர் கூட ஓடி போயிட்டாங்க. சொல்றதுக்கே கஷ்டமா தான் இருக்கும், பாத்துக்கலாம். Is the is the young man dash wife left him for someone else அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இங்க யங் மேன் அப்படின்ற டேஷ்க்கு பக்கத்துல தான் டேஷ் இருக்கு. சோ இது ஒரு பர்சன். பர்சன் பக்கத்துல டேஷ் இருந்தா யார் யாரெல்லாம் வரலாம்? ஹூ வரலாம், ஹூம் வரலாம், ஹூஸ் வரலாம். அப்படி தானே சொல்லியிருக்கோம். இப்ப டேஷ் இங்க தானே வந்திருக்கு. இங்க யார் போடணும்ன்றதை இந்த சென்டென்ஸை படிச்சு பார்த்தா சொல்லலாம்னு சொன்னேன். இவர் தான் அந்த யங் மேன், இவருடைய மனைவி தான் இவரை விட்டுட்டு இன்னொருத்தர் கூட போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவருடைய மனைவி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்ப இங்க என்ன போடணும்னா ஹூஸ் போடணும். ஏன்னா அந்த உடைய அந்த மாதிரி மீனிங் வருதா? So whose wife left him for someone else. இவருடைய மனைவி தான் இவரை விட்டுட்டு போயிட்டாங்க. ஓகேவா? அடுத்தது ஐந்தாவது question, the movie dash we saw last week won three awards. The movie dash we saw last week won three awards. நம்ம லாஸ்ட் வீக் ஒரு படம் பார்த்தோமே, அந்த படத்துக்கு மூன்று விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. அப்ப படம்ன்றது இங்க என்னன்னா ஒரு திங்ஸ். படம்ன்றது என்ன? ஒரு thing. Okay, movie is a thing. அது வந்து ஒரு உயிருள்ள ஒரு இதா இல்ல, மூவி is a thing. அப்ப ஒரு திங்ஸ்னால இங்க என்ன வரணும்? விச் தான் வரணும். அப்போ C, the movie which we saw last week won three awards. Who வராது, ஹூஸும் வராது. ஏன்னா படத்தை வந்து நபர்கள் கூட ஒப்பிட முடியாதுல்ல, அதை வச்சு எலிமினேட் பண்ணிட்டு வந்தா ஈஸியா முடிச்சுட்டு இருக்கலாம். வென் எதுக்கு வரும்? டைமுக்கு தான் வரும். Can you find the teacher dash you talk to this morning? இது நீங்க இப்பதான் சொல்லணும். Can you find the teacher? நீங்க யார் எந்த யார்கிட்ட காலையில பேசிட்டு இருந்தீங்களோ அந்த டீச்சர் உங்களால இப்ப காமிக்க முடியுமா? காமிக்கலாமே தாராளமா. இப்ப இந்த டீச்சர் இருக்கா, டீச்சர்ன்றது யாரு? பர்சன். அப்ப அந்த பர்சன் பக்கத்துல ஹூ வரலாம், இல்ல ஹூம் வரலாம், இல்ல ஹூஸ் வரலாம்னு சொல்லியிருந்தேன். சோ எந்த டீச்சரை பேசிட்டு இருந்தியோ அவங்கள காமின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர டீச்சருடைய அப்படின்ற மாதிரி மீனிங் வரல. ஸோ ஹூஸ் வராது. ஹூவா ஹூமா அப்படின்னு பார்க்கும்பொழுது டீச்சருக்கு பக்கத்துல யாரை போடணுன்றதுக்கு பதிலா இந்த டேஷுக்கு பக்கத்துல இங்க யார் இருக்காங்கன்றத கவனி. டேஷுக்கு பக்கத்துல யூன்ற ஒரு ப்ரோனோன் இருக்கு. அப்ப இங்க யார் வரணும்? ஹூம் வரணும். Whom you talked to this morning அப்படின்றத முடிச்சுட்டு போயிடுங்க. ஏழாவது, I visited my uncle dash lives in a different city. I visited my uncle dash lives in a different சிட்டின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. So I visited my uncle, நான் வந்து என் அங்கிளை பார்க்க போனேன், வேற சிட்டியில இருக்கக்கூடிய அங்கிளை பார்க்க போனேன். ஸோ அங்கிள்ன்றது ஒரு பர்சனா, அப்ப பர்சன் பக்கத்துல who, whom, whose இவங்க தான் வரணும். என் அங்கிளை பார்க்க போனோம்னு தான் சொல்லியிருக்காங்க. அங்கிளுடைய எந்த மீனிங்கும் வரல. ஸோ ஹூஸ் வராது. ஹூவா ஹூமானா டேஷ் பக்கத்துல பாரு லீவ்ஸ் அப்படின்னு சொல்லி கூட ஒரு வர்பு தான் வந்திருக்கு. ஸோ வர்பு லிவ்ஸ்னா தங்குறாங்க, வசிச்சுட்டு இருக்காங்கன்றது தானே. அப்ப இங்க என்ன வரணும்? ஹூ தான் வரணும். அப்ப ஏழாவது கேள்வியுடைய ஆன்சர் என்னது? ஹூ. எட்டாவது கேள்வி, the bad weather is the reason dash I was late for class yesterday. The bad weather is the reason dash I was late for class yesterday. கடுமையான ஒரு வெதர் தான் நேத்து நான் பள்ளிக்கூடத்துக்கு வராம போனதுக்கான ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் அப்படின்னாலே இங்க என்ன வரணும்? ஒய். ஏன்னா காரணம்னாலே நான் என்னன்னு கேட்டேன் இப்பதான், ஒய், நான் நேத்து ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அதுக்கு ஒய் தான் என்னவா இருக்கணும்? ரீசனா இருக்கணும். ஓகேவா? ஒன்பதாவது கேள்வி, she is the girl dash voice is so sweet. இவதான் அந்த பொண்ணு, இவளுடைய வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டா இருந்துச்சு. இவதான் அந்த பொண்ணு, இவளுடைய வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டா இருந்துச்சு. அப்ப அந்த கேர்ள்ன்றது பர்சனா, அப்ப அவளுடைய வாய்ஸ், அவளுடைய வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்ப அவளுடைய அப்படின்னாலே என்ன meaning? Whose, whose voice is so sweet. அடுத்து last and final question tenth, I bought two cellphones dash of some new features. ஓகேவா? நான் ரெண்டு செல்போன் வாங்கினேன், அதுல நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்கு. செல்போன்ன்றது திங்ஸா? செல்போன்ன்றது என்னது? திங்ஸ். அப்ப திங்ஸ்னாலே என்ன வரணும்? விச் தான் வரணும். அப்ப I bought two cellphones which are new features. ஓகேவா? ஸோ திங்ஸ்க்கு பக்கத்துல விச் போட்டீங்க. ஓகேவா? ஸோ இது நல்லா புரிஞ்சுச்சா? ரிலேட்டிவ் ப்ரோனோ ஈஸியாக இருந்ததா? கண்டிப்பாக ஈஸியாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். கண்டிப்பாக நீங்களும் படிச்சிருப்பீங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. எஸ்ஐ அல்டிமேட்டாக ஃபாலோ பண்ணுங்க. Thank you.